கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சினையாக இருக்கிற மாட்டை வந்து நம்ம எப்படி வந்து பராமரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மாடு வந்து சினையாக இருக்குது அப்படின்னா அந்த மாட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே நம்ம வந்து எப்போ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எந்த முறையில் வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மாடு வந்து சினையாக இருக்குது அப்படின்னா அந்த மாட்டுக்கு ஒரு பங்கு நம்ம தீனி கொடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதை 2 மடங்காக வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கூட்டியே ஆகணும். இப்போ மாடு வந்து சினையாக இருக்குது அப்படின்னு தெரியுது, ஆனாலும் இதுக்கு முன்னாடி வந்து மாடு சினையாக இல்லாமல் இருந்துச்சு. அப்போ வந்து அந்த மாட்டுக்கு வந்து தண்ணியோ தீவனமோ வைக்கலோ புல்லோ அதிகமாக நம்ம வந்து நம்ம போட்டிருக்க மாட்டோம். இது வித்து மாடு தானே, இதுக்கு போட்டால் என்ன போடாட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம இருந்திருப்போம். ஆனால் அதே மாதிரி சினையாக இருக்கிறப்பையும் அந்த மாட்டுக்கு பண்ணக்கூடாது. அது வந்து 2 உயிரை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்குது. அதாவது ஒன்று அது, அதுக்குள்ளே இருக்கிற கன்றுக்குட்டி, இந்த ரெண்டுக்குமே வந்து உணவு அப்படிங்கிறது வந்து அதிகம் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் அந்த மாட்டுக்கு வந்து நம்ம வந்து அதிகப்படியான தீவனத்தை வந்து நம்ம கொடுக்கணும். தண்ணியாக இருக்கட்டும், தீவனமாக இருக்கட்டும், புண்ணாக்காக இருக்கட்டும், இல்லை வைக்கோலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அதிகப்படியாக ஒரு மடங்கு கொடுத்ததை வந்து நம்ம வந்து 2 மடங்கு 3 மடங்கு கூட நம்ம வந்து அந்த மாட்டுக்கு வந்து கொடுக்கணும். சில பேர் வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து உள்ளே இருக்குது அப்படிங்கிறப்ப அதிகப்படியான தீனி ஏதாவது கொடுக்குறோம் அப்படின்னா, பில் வைக்கல அது மாதிரி கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப, இல்லை பருத்தி கொட்டை கொடுப்பாங்க, சில பேர் வந்து புண்ணாக்கு கொடுப்பாங்க அப்படின்னா அதை வந்து அதிகப்படியாக நம்ம வந்து கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதிகப்படியாக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா கன்றுக்குட்டி வந்து ரொம்ப ரொம்ப உள்ள வயிற்றுக்குள்ளே வந்து ஊறி போயிடும். அது ஊறி போச்சு அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி வந்து மாடு வந்து போடுறப்ப வந்து ரொம்ப கஷ்டப்படும். ரொம்ப கன்றுக்குட்டி ரொம்ப பெருத்து போச்சு அப்படின்னா அதனால் வந்து அந்த மாட்டுனால் வந்து கன்றுக்குட்டியே வந்து போட முடியாது. அதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு சிரமம் வந்து அந்த இடத்துல ஏற்படும். அதனால தான் நாங்கள் வந்து சினையாக இருக்கிற மாட்டுக்கு வந்து அதிகப்படியான வைக்கலோ பில்லோ தீவனமோ இல்லை பருத்தி கொட்டோ புண்ணாக்கு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் அதிகமாக நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையா? அதிகப்படியான ஒரு உணவை வந்து நம்ம அந்த மாட்டுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப கன்றுக்குட்டி வந்து அதிகமாக ஊறி போயிருமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் எதுவுமே நடக்காது. நீங்கள் நினைக்கிறது மிக மிகப்பெரிய ஒரு தப்பு. அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நீங்கள் வந்து சரியான முறையில் வந்து நீங்கள் தீனி கொடுக்கல அப்படிங்கிறப்ப என்னென்ன விளைவுகள் வந்து ஏற்படும் அப்படிங்கிறத நான் இப்போ வந்து நான் சொல்கிறேன். அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் கொடுக்கல, கன்றுக்குட்டி அதிகமாக ஊறி போயிடும் அப்படிங்கிறக்காக அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து தீனிகள் எதுவுமே நீங்கள் கொடுக்கல அப்படிங்கிறப்ப அந்த அந்த கன்றுக்குட்டி வயிற்றுல இருக்க கன்றுக்குட்டிக்கு வந்து தீனி அப்படிங்கிறது வந்து அதிகம். அதனால் அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், மாட்டில் இருக்க கால்சியம் சத்தாக இருக்கட்டும், இல்லை சில உணவுகளை வந்து அந்த கன்றுக்குட்டி என்ன பண்ணும் அப்படின்னா மாட்டுக்கிட்ட இருந்து அரித்து அது வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கும். அது மாதிரி அது நல்லா இருக்கும். அதாவது ஒரு எடையை தாங்குற அளவுக்கு அந்த கர்ப்பப்பையில் வந்து அந்த கன்றுக்குட்டி இருக்குன்னா அந்த கன்றுக்குட்டி இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக கண்டிப்பாக 100% வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து ஆரோக்கியமாக தான் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் தீனி போடல, மாட்டுக்கு தீனி போடல, தண்ணி போடல அப்படின்னாலும் அது வந்து அங்கே அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து தெரியாது.
அது என்ன பண்ணுன்னா மாட்டு தாய்கிட்ட இருக்கிற அந்த உணவுகள் எல்லாத்தையுமே வந்து சத்துக்கள் எல்லாத்தையுமே இந்த கன்றுக்குட்டி வந்து உறிஞ்சிக்கிட்டு அது வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கன்றுக்குட்டி ஊறி போயிடும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து இந்த மாட்டுக்கு எதுவுமே போடாமல் இருந்தீங்கன்னா இந்த மாடு வந்து எறும்பும் தோலுமாக தான் நிற்கும். அதாவது ஒரு சென மாடு வந்து சென மாடு மாதிரியே தெரியாது. அதுக்கு வந்து எந்த விதமானமே நீங்கள் கொடுக்கல அப்படிங்கிறப்ப நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்கல்ல, அதிகப்படியான தீனியெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி வந்து ரொம்ப பெருத்து போயிடும், அதனால் வந்து மாடு வந்து கன்று போடுறப்ப வந்து சிரமப்படும் அப்படின்னு சொன்னீங்களா, அது வந்து நீங்கள் போட்டு நீங்கள் சிரமப்படும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனாலும் நீங்கள் தீனிகள் எதுவுமே நீங்கள் போடாமல் இருந்தாலும் அந்த மாடு வந்து ரொம்ப சிரமப்படும். அந்த மாட்டில் இருக்க சத்து எல்லாத்தையுமே கன்றுக்குட்டி வந்து எடுத்துக்கிச்சு அப்படின்னா அந்த மாடு வந்து கன்று போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படிங்கிறப்ப அதனால் அந்த கன்றுக்குட்டியை வந்து முக்கிய அதால் போட முடியாது. ஏன்னா அப்படி அந்த மாட்டுக்கு வந்து சரியான ஒரு தீவனத்தை வந்து நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை வந்து எப்படியாவது முக்கியாவது அந்த கன்றுக்குட்டி வந்து போட்டிருக்கும். ஆனால் அதை எதுவுமே நீங்கள் பண்ணலை அப்படிங்கிறப்ப அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உண்டாக்கும். அதாவது தீனி போட்டு அந்த கன்றுக்குட்டி பெருத்து அந்த மாடு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் தீனி போடாமலும் அந்த மாடு வந்து ரொம்ப கஷ்டப்படும். அதுக்கான சத்துக்கள் எல்லாத்தையுமே அந்த கன்றுக்குட்டி எடுத்துக்கிச்சு அப்படிங்கிறப்ப அந்த மாடு வந்து கன்று போடுறப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சந்திக்கும். அந்த மாடு என்ன விஷயத்தை வந்து சந்திக்கும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலை, ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை வந்து அந்த மாடு கன்று போடுறப்ப சந்திக்கும். அதனால் அதை எதுவுமே சந்திக்கக்கூடாது அப்படிங்கன்னா அந்த மாட்டுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வந்து மாடு சினையாக இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மடங்கு கொடுத்த தீனியை 2 மடங்காக டபுளாக கொடுங்க. அதனால கன்றுக்குட்டி வந்து ரொம்பலாம் ஊறி போய் கன்றுக்குட்டி வந்து போட முடியாத அளவுக்குலாம் அந்த கன்றுக்குட்டி உருவாகிருமான்னு கேட்டால் அதெல்லாம் தவறான முடிவு. நீங்கள் கம்பல்சரி மாட்டுக்கு தீனி கொடுக்கலாம். அது இல்லாமல் இன்னொரு விஷயத்த நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இப்போ நான் சொன்னது எல்லாமே சினை மாட்டுக்கு. அது இல்லாமல் இன்னும் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்ட்டு, அதாவது இப்போ கன்று போட்ட மாடு இருக்குல்ல, கன்று போட்டு அந்த மாடு வந்து சினையாயிருச்சுப்பா, கறந்துக்கிட்டு இருக்கு, ஆனாலும் மாடு சினையாயிருச்சு. இப்போ எங்கள் மாடு வந்து கறந்துக்கிட்டு இருக்கு, ஆனாலும் சினையாகி ஒரு 7 மாதம் ஆகுது, 8 மாதம் ஆகுது. அப்போ வந்து மாட்டை வந்து எவ்வளோ தூரம் வந்து நாங்கள் வந்து மாடை வந்து பால் கறக்கணும் அப்படின்னு கேட்டால் கம்பல்சரி 8 மாதம் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த மாட்டோட கறவையை வந்து கம்பல்சரி நீங்கள் நிறுத்த வேணும். அப்படி நிறுத்தலை அப்படின்னா பட் அதுவும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கும். நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் கறந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த மாட்டுக்கு கிடைக்கிற சத்தாக இருக்கட்டும், கால்சியமாக இருக்கட்டும், எதுவுமே அந்த கன்றுக்குட்டிக்கு போய் சேராது. ஏன்னா அது வந்து என்னென்ன விஷயங்கள் அந்த மாடு செய்யும், ஒன்று வந்து உங்களுக்கு பால் கொடுக்கணும், இன்னொன்று வந்து அதோட உடல் அமைப்பு வந்து அதை பராமரிச்சுக்கணும், அது இல்லாமல் அது வயிற்றுக்குள்ளே இருக்க கன்றுக்குட்டிக்கும் கொடுக்கணுங்கிறப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை கொண்டு வந்து அந்த மாட்டுக்கு வந்து நீங்களே ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால மாடு வந்து சினையாயிருச்சு அப்படின்னா 8 மாதம் ஆயிருச்சு அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணி கறவையை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது 2 வேலையை மட்டும்தான் பார்க்கும். ஒன்று வந்து அதோட உடல் அமைப்பை பார்த்துக்கும், இன்னொன்று வந்து அந்த கன்றுக்குட்டி வயிற்றுக்குள்ளே இருக்க கன்றுக்குட்டியை வந்து அதை வந்து பராமரிக்கும். அதனால் அதை வந்து இந்த கறவையை வந்து நீங்கள் வந்து நிப்பாட்டணும் அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நிப்பாட்டுங்க. அதாவது இப்போ வந்து 8 மாதம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கோம்னா ஒரு 4 வாரம் இருக்குது அப்படின்னா அந்த 4 வாரத்தில், அதாவது 7 மாதத்துலேயே வந்து 4 வாரம் இருக்குது அப்படின்னா அந்த 4 வாரத்தில் வந்து 2 நாள் வந்து நீங்கள் வந்து காலையிலையும் சாயங்காலமும் பால் கறங்க. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வந்து காலையில் மட்டும் கறங்க, அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வந்து மாலையில் மட்டும் கறங்க. அப்படிங்கிற படிப்படிப்படியாக நீங்கள் வந்து அந்த ஒரு மாட்டோட கறவையை வந்து நீங்கள் குறைச்சிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அது கம்பல்சரி வந்து அந்த மாடு வந்து கறவை நின்றும். நின்னதுக்கப்புறம் வந்து அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய தீவனங்கள், ஆகாரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி வந்து நல்ல முறையில் வந்து அது வயிற்றுக்குள்ளே இருக்க கன்றுக்குட்டி வந்து நல்ல முறையில் வந்து ஊறிக்கும். அது இல்லாமல் அந்த கன்றுக்குட்டிக்கு கிடைக்க வேண்டிய ஆகாரங்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து மாட்டு மூலியமாக கிடைக்கும். அது இல்லாமல் இப்போ மாடு வந்து சினையாக இருக்குது அப்படிங்கிறப்ப கம்பல்சரி நீங்கள் 9 மாதம் 9.5 மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் கடலை புண்ணாக்கு கொடுக்கலாம். அது இல்லாமல் வந்து பருத்தி கொட்டை வந்து கொடுக்கலாம். பருத்தி கொட்டைலாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறக்காக ரொம்ப வந்து கன்றுக்குட்டி ஊறி போகுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. மாட்டுக்கான சத்துக்களை தான் வந்து நீங்கள் கொடுக்குறீங்களே தவிர கன்றுக்குட்டிக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ப்ரைவேட்டாக கொடுக்கல. அதாவது மாடு வந்து அதுக்கான சத்துக்கள்லாம் எடுத்துக்கிட்டு தான் கன்றுக்குட்டிக்கே பாதி கொடுக்காதனால அதனால் வந்து மாடு வந்து ரொம்பலாம் வந்து கன்றுக்குட்டி வந்து வளர்ந்து பெறாது. அது இல்லாமல் மாடு ரொம்ப உடஞ்சும் போகாது. அதை வந்து எப்போ நீங்கள் பருத்தி கொட்டைலாம் வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு கேட்டால், அதாவது கறவை, அதாவது கன்று போடுறப்ப ஒரு 15 நாள் 20 நாள் கிட்ட மட்டும் அதை நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். மற்றபடி நீங்கள் தவிடு புண்ணாக்கு தீவனம் எல்லாத்தையுமே நீங்கள் அதுக்கு கொடுக்கலாம். அதனால் கன்றுக்குட்டிலாம் ரொம்பலாம் ஊறி போகாது. இந்த ஒரு வழிமுறையை வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான ரிசல்ட்டு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் மாட்டுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. அது இல்லாமல் கன்றுக்குட்டிக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் மாடு கண்டிப்பாக வந்து கன்று போடும். அது இல்லாமல் சில பேர் வந்து மாடு வந்து கறந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறக்காக மாடு சினையாக இருக்குது அப்படிங்கிறதே பாதி பேர் மறந்தும் போயிடுறாங்க. ஆனால் அதனால் நீங்கள் வந்து மாடு வந்து சினையாக இருக்குது, 8 மாதம் சினையாக ஆயிடுச்சு, சினையாக இருக்குது அப்படிங்கிறப்ப கறவையை வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் நிப்பாட்டியே ஆகணும். அப்படி நிப்பாட்டுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அதோட கன்றுக்குட்டியை வந்து வயிற்றுல இருக்க கன்றுக்குட்டியை அது பராமரிக்கும். அப்படி ஒருவேளை நீங்கள் கறந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா என்னதான் 9 மாதம் கிட்ட வந்து நீங்கள் கறந்துட்டு அதுக்கப்புறம் மாடு கன்று போகிற அந்த ஒரு மாதம் இடைவெளை விட்டு நீங்கள் வந்து அந்த மாட்டை வந்து நிப்பாட்டுறீங்க அப்படின்னா அதை இப்போ பிறக்க போகிற கன்றுக்குட்டிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பால் இல்லாத ஒரு பாதிப்பாகும். அதுக்கப்புறம் அடுத்த போகத்துக்கும் அந்த கன்றுக்குட்டி போடுது அப்புறம் அதுக்கான ஒரு பால் வந்து பாதிப்பாகும். அது இல்லாமல் மடி நோய் வரக்கான வாய்ப்பு இருக்குது, மடி வீக்கம் வரக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கம்பல்சரி வந்து மாடு சினையாக இருக்குது அப்படிங்கிறப்ப பால் கறவையை வந்து 8 மாதத்துல வந்து நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு கன்றுக்குட்டிக்கு வந்து அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், வயிற்றுக்குள்ள இருக்க கன்றுக்குட்டி எப்படி பராமரிக்குது அப்படிங்கிறத பற்றி பாருங்கள். அது இல்லாமல் வந்து மாட்டை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறதையும் ஃபஸ்ட்டு பாருங்கள். அது இல்லாமல் மாட்டு வந்து சினையாக இருக்குது அப்படிங்கிறப்ப அதிகப்படியான தீவனத்தை கொடுங்க. தீவனம் கம்மியாக பண்ண பண்ண மாட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து உண்டாகும். கன்றுக்குட்டி வந்து போடுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது உங்கள் தப்பு. மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா ஆகாரத்தையும் நீங்கள் கொடுத்தா தான் கன்றுக்குட்டி ஆரோக்கியமாக இருக்கும், மாடும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ தான் கன்று போடுறப்ப எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் மாடு வந்து கன்று போடும். இந்த வீடியோவில் வந்து மாடு வந்து கன்று போடுறப்ப என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன், அதாவது மாட்டுக்கு வந்து இந்த தீவனங்களை கொடுத்தா கன்றுக்குட்டி அதிகமாக பெருசாகுமான்னு கேட்டால் அதெல்லாம் ஆகாது. இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான கால்நடை கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.